யாரெல்லாம் பூண்டை உணவில் அதிகமாக சேர்த்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மஞ்சள், மிளகு, இஞ்சி, பூண்டு இந்த உணவுகளை அன்றாட உணவில் கொஞ்சமாவது சேர்த்துக்கிறது அவசியம். ஏன்னா இந்த உணவுகள் வந்து உடம்புக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்களை அளிக்கிற சிறந்த இயற்கை உணவுகள். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டை ஒரு சிலர் வந்துட்டு உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கல்லீரல் நோய், அதே மாதிரி கல்லீரல் கோளாறுகள் இருக்கிறவங்க பூண்டு உட்கொள்கிறத நிறுத்திக்கணும். இது வந்து கல்லீரல் கோளாறுகளுக்காக அவங்க எடுத்துக்கிற மருந்துகளோட தாக்கத்தை குறைக்க செய்யுது. கர்ப்ப காலத்தில் அதே மாதிரி தாய்ப்பால் ஊட்டுற காலத்தில் மாதவிடாய் ஏற்படும் போது பூண்டை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க பூண்டை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பூண்டு வந்து ரத்த அழுத்தத்தை இன்னும் குறைக்கிற தன்மை கொண்டதுனால பூண்டை வந்து குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, அதாவது லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க எடுத்துக்கக்கூடாது. அறுவை சிகிச்சை செஞ்சுக்க போகிற நபர்களும் 2 வாரத்துக்கு முன்னரே பூண்டை உணவில் சேர்த்துக்கிறத தவிர்த்தரணும். ஏன்னா இது அதிக ரத்தப்போக்கம் உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூண்டு வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வயிற்றுப்போக்கு கோளாறால் அவதிப்படுறவங்க பூண்டை வந்து உணவில் சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னா இது குடல் இயக்கத்தை ஊக்கப்படுத்தி வயிற்றுப்போக்கை அதிகப்படுத்திடும். கண் சார்ந்த நோய் கோளாறுகள் இருக்கிறவங்க பூண்டை சேர்த்துக்க வேண்டாம். ஏன்னா இது கண்களோட ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடும். எந்த விதமான மருந்துகள் நம்ம ரெகுலராக உட்கொண்டாலுமே பூண்டை அந்த டைமில் உணவில் சேர்த்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது மருந்துகளோட ஆற்றலை மாற்றத்தன்மை இந்த பூண்டுக்கு இருக்குது. மருந்து உட்கொள்கிற டைமில் நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூண்டை வந்துட்டு உணவில் எடுத்துக்கலாம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.